Sivaganga மாவட்டம் நாட்டாக்குடி கிராமத்தில் வீட்டில் தனியாக இருந்தபோது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம கும்பல் சோனைமுத்து என்ற விவசாயியை தலையை துண்டாக வெட்டி படுகொலை செய்துள்ளனர். உடல் மட்டும் வீட்டின் வெளியே கிடந்த நிலையில் தலை எங்கு உள்ளது என்று போலீசார் தீவிரமாக தேடி வந்த நிலையில் மாவட்ட நீதிமன்ற அலுவலகம் எதிரே உள்ள இளங்கரை கண்மாய் அருகே தலை கண்டெடுக்கப்பட்டது. விவசாயி சோனைமுத்து கடந்த ஆண்டு அதிமுக நிர்வாகி கொலை செய்யப்பட்ட வழக்கில் சாட்சியாக இருந்தவர் என்று கூறப்படுகிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.